வணக்கம். வீரயுகநாயகன் வேள்பாரி அத்தியாயம் 15. மற்ற அத்தியாயங்கள் எல்லாம் நீங்க பார்க்கணும்னா நம்ம சேனலுக்கு போய் வேள்பாரி என்ற பிளேலிஸ்டுக்குள்ள போனீங்கன்னா எல்லா அத்தியாயங்களும் இருக்கு. சரி, இப்ப இந்த அத்தியாயத்தை பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நள்ளிரவு சிறுநிலவு காடு எங்கும் சாம்பல் தூவிக் கொண்டிருந்தது. ஊர் மன்றலில் பந்தங்கள் ஏற்றப்பட்டு எவ்வியூர் முழுக்க திரண்டிருந்தது. செய்தி கேள்விப்பட்டு பலரும் இரவோடு இரவாக வந்து கொண்டிருந்தனர். மதங்கி யாழ் மீட்ட தொடங்கியதில் இருந்து பார்வையாளர்கள் இமை சிமிட்டுவது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டிருந்தது. இசைக்கருவிகள் ஒவ்வொன்றாக இணைந்தன. சிறு பறையும் அரிப்பறையும் முழங்கும் போது இருள் நடுக்கம் கொள்ளத் தொடங்கியது. சலங்கை அணிந்த பெண்கள் இருவர் நெடுநிழல் நகர ஆவேசம் கொண்டு ஆடினர். பாரியின் இடது பக்கம் அங்கவை அமர்ந்திருந்தாள். வலது பக்கம் அமர்ந்திருந்த ஆதினியின் அருகில் சங்கவை இருந்தாள். வழக்கம் போல் பாரியின் பின்புறமாக நின்றிருந்தான் முடியன். பட்டாப்பிறை என சொல்லப்படும் பாட்டன்மார்களுக்கான மேடையில் அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தான் தேக்கன். அவனோடு தேக்கனின் வயதுடைய பெருசுகளும் உட்கார்ந்திருந்தனர். கூத்தின் பாங்கில் துயரத்தின் நெடுங்குரல் மேலே எழும்பியது. அழிந்த இனத்தின் கடைசி பாடகன் தனது குரல் நாளங்கள் வெடிப்பதைப் போல பாடத் தொடங்கினான். இன்றோடு குரல் வெடித்து சாக வேண்டும் என்பதே அவன் விழைவாக இருந்தது. ஆறா துயரை கலையாக்கும் போது கலைஞன் படும் வேதனைக்கு இணை கூற சொல் இல்லை. குரலும் சலங்கையும் யாழும் பறையும் ஒன்றை ஒன்று விலகியும் விழுங்கியும் நகர்ந்தன. போர்க்குதிரைகளின் விரட்டுதலில் இருந்து தப்பியோடும் ஓர் இசை கலைஞனின் காலடி ஓசை தனித்து கேட்டுக்கொண்டிருப்பதைப் போல பாரி உணர்ந்தான். அந்த ஓசை எந்த கருவியிலிருந்து வருகிறது என்பதை அவனது கண்கள் தேடிக்கொண்டிருந்தன. எல்லோரும் மெய்சிலிர்த்து பார்த்து கொண்டிருந்த கணத்தில் இரு தடாரிகளோடு குதித்து உள்ளே இறங்கினான் மதங்கன். அதுவரை முழங்காமல் இருந்த அனைத்து தடாரிகளும் ஏக காலத்தில் ஒலி எழுப்பின. சற்றும் எதிர்பாராத பேரிசை. பாரியே குலுங்கி உட்கார்ந்தான். பயந்த சங்கவை அம்மா என கத்திய ஓசை பக்கத்தில் இருப்பவருக்கு மட்டுமே கேட்டது. ஆதினி அவளை அணைத்து மடியில் இறுக்கிக் கொண்டாள். அதை கவனித்த பாரியின் கண்களுக்கு சிறு வயதில் பயந்து கத்திய ஆதினியும் சேர்ந்து தெரிந்தாள். மதங்கன் தாவி உள்ளிறங்கிய இடத்தில் மண் பெயர்ந்து மேலே எழுந்தது. வேட்டையாடிய யானையின் காலடி நிலத்தை அதிரச் செய்வதைப் போல அது இருந்தது. ஓர் ஆட்டம் தொடங்கும் கணத்தில் இவ்வளவு ஆவேசம் கொண்டு நிகழுமா என்ற வியப்பு எல்லோருக்கும் இருந்தது. இருமுகப் பறையான தடாரியை கையால் அடித்து முழங்க வேண்டும். அவன் இரண்டு நடை முன்னும் பின்னுமாக தவ்வி தவ்வி தடாரிகளில் ஒலி எழுப்பிக் கொண்டிருந்தன.
மதங்கனின் குடுமி கழன்று சிகை சுழன்று எழும்பியது. ஆவேசம் கொண்ட மதங்கன் கால்களை முன்னும் பின்னுமாக மாற்றி குதிக்காலால் குத்தி குத்தி ஆடினான். மத யானை தனது நிழலை கொல்ல மீண்டும் மீண்டும் தந்தத்தால் மண்ணை குத்துவது போல அது இருந்தது. எல்லா கருவிகளும் முழங்கிக் கொண்டிருந்தன. பாரி உறைந்த நிலையில் மதங்கனை பார்த்து கொண்டிருந்தான். மூதாதையர்களின் ஆதி கூத்து மதங்கன் மயங்கிச் சரிந்ததோடு முடிந்தது. பின்னிரவில் கூத்து முடிந்ததும் எல்லோரும் கலைந்தனர். கலைஞர்கள் இசைக்கருவிகளை துணிகளில் எடுத்து கட்டினர். மதங்கனை அருகில் அழைத்து அமரச் செய்த பாரி அவன் உள்ளங்கையை தொட்டும் தடவியும் பார்த்தபடி நீண்ட நேரம் எதுவும் பேசாமல் இருந்தான். உள்ளங்கை சிவந்து இறுகி போய் இருந்தது. நீங்கள் இங்கேயே தங்கிவிடுங்களேன் என்றாள் ஆதினி. இல்லை, நிலை கொள்ளக்கூடாது என்பது தெய்வ வாக்கு என்றான் மதங்கன். நிமிர்ந்து அவன் கண்களை பார்த்தான் பாரி. நாங்கள் தப்பி ஓடுகிறோம். மீளா துயர் எங்களை விரட்டுகிறது. ஓரிடத்தில் நின்றுவிட்டால் துயர் முழுமையும் கவிந்துவிடும். அதனால்தான் மறுபகல் காணாமல் இரவோடு இரவாக ஆடிய நிலம் விட்டு அகல்கிறோம். விளக்கிச் சொல்ல மனதில் துணிவு இல்லை. எனவேதான் தெய்வ வாக்கு என்கிறோம் என்றான் மதங்கன். பாரிக்கு சொல்ல எதுவும் இல்லை. உனக்கு என்ன வேண்டும்? எது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள் என்றான். மதங்கன் கேட்க சற்றே தயங்கினான். தயங்காமல் கேளுங்கள் என்றார் பெரியவர் தேக்கன். மதங்கன் மெல்லிய குரலில் கேட்டான். வேறு எதுவும் வேண்டாம், கொல்லிக்காட்டு விதை கொடுங்கள். பாரி அதிர்ந்து போனான். யாரும் எதிர்பாராத ஒன்று. என்ன பதில் சொல்வது என தெரியவில்லை. இப்படி ஒரு பொருள் இருப்பதே வெளியில் உள்ளவர்களுக்கு தெரியாது. இதை எப்படி கேட்டான் மதங்கன்? நீடித்த மௌனம் கலைத்து தேக்கன் சொன்னான். பறம்பின் ஆதி பொருட்கள் குளம் தாண்டக்கூடாது என்பது குலநாகினி வாக்கு. வேறு எது வேண்டுமானாலும் கேளுங்கள். குலநாகினியின் வாக்கு காப்பாற்றப்படட்டும். நாங்கள் புறப்படுகிறோம் என சொல்லி வேறு எதுவும் கேட்காமல் மதங்கன் எழுந்தான். அவன் உள்ளங்கை பாரியிடம் இருந்தது. தடாரியை அடித்து அடித்து வடுவேறிய கை. அதை தொட்டு அழுத்தியபடியே தலை நிமிராமல் பாரி சொன்னான், எடுத்து வாருங்கள். அரண்மனை நோக்கி வீரர்கள் ஓடினர். 3 நாட்களுக்கு முன்னர் மதங்கன் கூட்டம் மேற்கு எல்லையின் வழியே பறம்பு நாட்டுக்குள் நுழைந்தனர். பன்றிக்காட்டின் அடிவாரம் இருக்கும் காட்டாளம்தான் முதல் கிராமம். அந்த திசை வழியே நுழையும் எந்த பாணர் கூட்டமும் அந்த கிராமத்தை வந்து அடையும். அதன் பிறகு வீரன் ஒருவன் அந்த கூட்டத்தை அழைத்து கொண்டு மூன்று நாட்கள் பயணித்து எவ்வியூர் கொண்டு வந்து சேர்ப்பான். அப்படித்தான் இவர்களும் வந்தார்கள். வரும் வழியில் கூட்டத்தில் இருந்த பெண் ஒருத்தி மயங்கி சரிந்தாள். என்ன என அழைத்து வந்த வீரன் விசாரித்த போதுதான் தெரிந்தது, ஆகாரமின்றி தொடரும் 4ஆம் நாள் பயணம் இது என்பது.
குடுவையில் இருந்த நீரை தெளித்து அவளை எழுப்பினர். பக்கத்தில் கிராமம் எதுவும் இல்லை. உணவுக்கு என்ன செய்யலாம் என யோசித்த வீரன் சிறிது தொலைவில் இருந்த குளத்துக்கு அழைத்துச் சென்றான். மதங்கன் கூட்டமும் ஆவலோடு போனது. குளக்கரையை அடைந்ததும், நீங்கள் உட்காருங்கள், நான் மீன் பிடித்து வருகிறேன் என்றான். கையில் வலை இல்லை, குத்தீட்டி இல்லை, எதை வைத்து மீன் பிடிப்பாய் என மதங்கன் கேட்டான். இடுப்பு துணியில் முடித்து வைத்திருந்த சிறிய காய் ஒன்றை எடுத்து காட்டினான் வீரன். இதை வைத்து எப்படி மீன் பிடிப்பாய் என கேட்டான் மதங்கன். பாருங்கள் என்று சொன்ன வீரன் அந்த காயை அருகில் உள்ள கல் மீது வைத்து தட்டினான். அது இரண்டாக உடைந்தது. ஒரு துண்டை எடுத்து இடுப்பு துணியில் முடிந்து கொண்டான். மறு துண்டை கல்லால் தட்டி பொடி பொடியாக ஆக்கினான். அதை துளியும் மிஞ்சாமல் எடுத்து குளத்தில் தூவி விட்டான். அவன் தூவிய இடத்தை பார்த்து கொண்டிருந்தான் மதங்கன். நீர் சிறிது கலங்க ஆரம்பித்தது. சிற்றலைகள் தோன்றின. வீரன் சொன்னான், இது கொல்லிக்காட்டு விதை, காக்காய் கொல்லி விதை என்றும் சொல்வோம். அதை மீன்களும் பறவைகளும் விரும்பி தின்னும். சிறிது நேரத்திலேயே மயக்கம் அடைந்துவிடும் என்றான். மதங்கன் ஆச்சரியத்தோடு கேட்டான், மீன் எப்படி மயக்கமடையும்? அதோ பாருங்கள் என்றான் வீரன். மதங்கன் அந்த இடத்தை பார்க்க மீன்கள் மேலும் கீழுமாக சுழன்றும் பிறண்டும் நீந்திக் கொண்டிருந்தன. பெருமீன் ஒன்று வாலை மட்டும் மெல்ல அசைத்தபடி மிதக்க ஆரம்பித்தது. வீரன் உள்ளே இறங்கி ஒவ்வொன்றாக எடுத்துக் கொடுக்க ஆரம்பித்தான். வாய் பிளந்து நின்ற மதங்கன் அதை வாங்கினான். 8 பேருக்கு தேவையான மீன்களை எடுத்த பிறகு வீரன் கரையேறினான். இன்னும் சில மீன்கள் மிதந்து கொண்டிருந்தன. நமக்கு இவை போதும், அவை சிறிது நேரத்தில் மயக்கம் தெளிந்து நீருக்குள் சென்று விடும். அதுவரை பறவைகள் எதுவும் கொத்தாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு நெருப்பு மூட்ட தீக்கல் எடுத்து சென்றான் வீரன். மதங்கன் பார்த்து கொண்டே இருந்தான். அரண்மனைக்கு சென்ற வீரர்கள் பெரும் தாழிப்பானையை தூக்கி வந்து பாரியின் முன்னால் வைத்தனர். மதங்கனின் கண்கள் ஆச்சரியம் நீங்காமல் பானைக்குள் பார்த்தன. அதே காய்கள். பாரி சொன்னான், எவ்வளவு வேண்டுமோ எடுத்துக் கொள்ளுங்கள். தேக்கனின் மனம் பதறியது. ஆதினிக்கு என்ன சொல்வது என புரியவில்லை. குல வழக்கங்களை மீறும் இடங்களுக்கு சாட்சியாக நிற்பவர் யாராக இருந்தாலும் உள்நடுக்கம் கொள்வர். எல்லோருக்குள்ளும் ஒருவித அச்சம் உண்டானது. இறுக்கமான அந்த சூழலில் மதங்கனின் இரு கைகளும் தாழிக்குள் இருந்து கொல்லிக்காட்டு விதையை கை நிறைய அள்ளின. தடாரி பேரொலி எழுப்பிய போது உணர்ந்ததைப் போல பல மடங்கு நடுக்கத்தை இப்போது உணர்ந்தனர்.